என்னப்பா எடிசன், இப்போத்தான் தை மாதமே ஆரம்பிச்சிருக்கு. இப்போவே வெயில் ரொம்ப மோசமாக இருக்கேப்பா, ரொம்ப கொடூரமாக இருக்கேப்பா.
என்னென்ன ரெண்டு வண்டி- வீட்டுக்கு ரெண்டு வண்டி வச்சுருக்காங்க, ஓயாமல் புழுக்கு புழுக்குன்னு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கார் வச்சுருக்காங்க. அப்புறம் போலீஸ் கடமை என்ன செய்யும்?
ஆ, அதான் காரணமோ?
அதான் காரணம், வேற என்ன செய்ய முடியும்?
இப்படியே போனால் சித்திரை மாதம்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும் போலையேப்பா.
முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டம்.
என்ன செய்ய போகிறோமோ?
ஆ வாப்பா.
வணக்கம் மாமா.
ஆ வாப்பா வாப்பா, நல்லா இருக்கியா?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேன் மாமா.
என்ன இவ்வளோ தூரம்?
ஆஃபீஸுக்கு போயிருந்தேன், டீ கடைக்கு போயிருக்கேங்கன்னு சொன்னாங்க.
சரிப்பா.
அதான் மாமாவை இங்கே வந்து பார்க்கலான்னு வந்திருக்கேன்.
சரிப்பா. ஆ, என்ன விஷயம் சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லை மாமா, அமெரிக்காவில் என் மாப்பிள்ளை வேலை பார்த்துக்கு இருக்காரு ஒரு பெட்ரோல் பல்கில்.
ஆ ஆ
எனக்கு ஒரு வேலை ரெடி பண்ணியிருக்காரு.
ஆ
முப்பத்தாறு லட்ச ரூபா இருந்தால் மாதம் எழுபதாயிரம் ரூபா சம்பளத்தில் எனக்கு வேலை ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா?
நான் ஒரு முப்பத்தி நாலு லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டேன் மாமா.
சரிப்பா.
இன்னும் ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது. அதான் மாமாட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் அந்த வேலையில் சேர்ந்துட்டேன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் திரும்ப கொடுத்துருவேன் மாமா.
ம் சரிப்பா. முப்பத்தி நாலு லட்ச ரூபா நீ ரெடி பண்ணி வச்சுருக்க. ரெண்டு லட்சம்னா பெரிய விஷயம் இல்லைப்பா, நான் கொடுத்துருவேன் உனக்கு.
ஆமாம் மாமா.
முப்பத்தி ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி அமெரிக்கா போய் நீ இன்னொருத்தனத்தை அடிமையாக வேலை செய்யணும்.
ஆமாம்மா, நிஜம்தான்.
அதே முப்பத்தி ஆறு லட்சத்தை வச்சு இங்கே வேலை பார்த்தேன்னா நீ முதலாளி, நீ பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம்ல, நம்ம ஊர்லேயே மரியாதையாக வாழலாம்லப்பா.
இவர் சொல்கிறது கூட சரியாக தானே இருக்குது. இதையே நம்ம செய்யக்கூடாது. இது கூட நல்ல யோசனையாக தான் மாமா இருக்குது. ஏற்கனவே செய்கிற பிஸ்னஸை பூரா நம்ம டெவலப் பண்ணுவோம் மாமா.
ஆ ஆ
ஆமாம் தம்பி, இங்கிட்டு கேட்டு அங்கிட்டு போயிடாதீங்க.
ஆ சரிங்கண்ணே, சரிங்கண்ணே
அண்ணன் சொல்கிறத கேட்டு நீங்கள் வேலை கொடுத்து பத்து குடும்பத்தை வாழ வைங்க. அங்கே போய் காசை கொடுத்து அடிமையாக இருக்கிறதுக்கு எதுக்கு? ஆ
ஆமாம்மா, வரேன் மாமா.
சரிப்பா, பார்த்து செய்யுங்க.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நல்ல பையன் எடிசன்.
ஆமாண்ணே, பார்க்குறதுக்கே அப்ராணியாக இருக்காண்ணே.
நிறைய பேர் அங்கே போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிடுறாங்க.
ஏகப்பட்ட பேர் ஏமாந்துருக்காங்க.
ஆமாம், அது மாதிரி இந்த பையனும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்னு இந்த ஆலோசனை சொன்னேன்.
அருமையான ஆலோசனை சொன்னேனே.
அயல்நாடு சென்று அடிமையாய் இருப்பதை விட நமது நாட்டில் நமது உழைப்பும் திறமையும் பயன்படுத்தினால் நாமும் உயர்வோம், நம்மை சார்ந்தவர்களையும் உயர வைப்போம். அன்புடன் மதுரை சலீம்.